ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று வீரபாகு கந்தமாதனம் செல் படலம். கந்தமாதனம் என்பது ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு மலை. இம்மலை குலகிரி எட்டினுள் ஒன்று. இப்படலம் முருகப்பெருமானின் உள்ள கருத்தின்படி தூது செல்ல வீரபாகுவை அனுப்புதல், கந்தமாதன மலையின் செயலும் உயிரினங்களின் செயலும் பற்றிய கற்பனை, வீரபாகு அம்மலையில் பேருருவம் கொண்டு நிற்றல் கற்பனை வளம், வீரபாகு முருகப்பெருமானை வாழ்த்துதல், சிறிய வடிவம் கொள்ளல் ஆகியவற்றை கூறுகிறது. அனைத்து தேவர்களின் உலகங்களையும் வேத மார்க்கங்களையும் அனைத்து தேவர்களையும் காத்து ரட்சிக்க சூரபன்மனின் உயிரை பறிக்க ஜோதி வடிவாய் வந்தருளிய முருகப்பெருமானை வணங்குவோம். இந்திரன் முதலான தேவர்கள் மனதில் மகிழ்ச்சி அடைய திருச்செந்தூர் என்னும் தலத்தில் சிம்ஹாசனத்தில் எழுந்தருளும் முருகப்பெருமான் யாவர்க்கும் திருவருள் புரியும் தன்மையில் திருவுள்ளத்தில் எண்ணினார். அசுரர்கள் நிறைய பேர் உள்ளனர். அவர்களை அழித்தல் நீதி நூல் முறைப்படி அறமும் நன்மையுமாகும். உடன் இருக்கும் சுற்றத்தினரை அழிப்பது முறைமையன்று. எனவே தேவர்கள் சிறையினின்று விடுவிக்க சூரபன்மனிடம் ஒரு தூதுவனை விரைந்து அனுப்புவோம். நாம் அனுப்பும் தூதுவன் சொல்லும் கூற்றை ஏற்று தேவர்களை விடுவித்தால் இல்லாமல் பலகாலம் வாழ்வானாக, மறுத்தால் அவனை அழிப்போம். இதுவே அறவழி என மனத்தில் நினைத்தார். யாரை தூது அனுப்பலாம் என்பது பற்றி ஆலோசித்தார். திருமால், பிரம்மா, இந்திரன் மற்ற தேவர்களை பார்த்து, நாளை போருக்கு செல்வோம். இன்று தூதுவன் ஒருவனை அனுப்பி சூரபன்மனின் எண்ணத்தை அறிவோம் என்று கூற அனைவரும் இது அறவழியே என பகர்ந்தனர். யாரை அனுப்பலாம் சொல்வீராக என கேட்க, அந்நகருக்கு விரைந்து சென்று பகைவர்களை கடந்து சென்று மீள்வதற்குரிய வலிமையுடைய வீரன் வீரபாகுவே என்றனர்.
முருகப்பெருமான் வீரபாகுவின் முகத்தை பார்த்து மிக்க மகிழ்ச்சியுடன், வீரபாகுவே, நீ வீரமகேந்திரபுரத்திற்கு விரைந்து சென்று சூரபன்மனை நோக்கி ஐராவத யானையின் தலைவனான இந்திரன் மகன் ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் சிறையிலிருந்து விடுவித்து அறவழியில் செயல்பட்டு செல்வ வளத்துடன் வாழ்க என நவில்வாயாக என்றார். இதை ஏற்க மறுத்தால் உன் சுற்றத்தினருடன் அனைவரையும் விரைவில் வேலுக்கு இரையாக்குவோம். நாங்கள் நாளை முருகப்பெருமானுடன் வருவோம் மொழிய வீரபாகு தேவர் முருகப்பெருமானை பணிந்து வணங்கி, எம்பெருமானே, தாங்கள் கருணையுடன் கூறிய அனைத்தையும் மொழிந்து அவன் உள்ள கருத்தை அறிந்து வருகிறேன் என்று கூறி புறப்பட்டார். இந்திரன் தூதுவராக செல்லும் வீரபாகுவின் பின்னால் சென்று, வலிமை வாய்ந்த வீரனே, சூரபன்மன் நகருக்கு சென்றதும் சிறையில் உள்ள ஜெயந்தனுக்கும் உடன் உள்ள தேவர்களுக்கும் ஆறுதல் வார்த்தைகள் கூறி பின் பணியை முடித்து வருவாயாக என்றார். நல்லது, அப்படியே செய்கிறேன் என்றார். எட்டு தம்பியர்களும் ஒரு லட்சம் வீரர்களும் உண்மையான அன்பால் பின்னால் வர அவர்கள் வணங்கி நிற்க பெரிய கடலின் கரையை சென்று சேர்ந்தார். அகன்ற கடலின் கரையின் பக்கத்தில் மேருமலையை காட்டிலும் உயர்ந்து விளங்கும் பொன்னொளி வீசும் சிகரங்கள் உடைய கந்த மாதனம் என்னும் மலையின் உச்சியில் தன் வீரக்கழல் அணிந்த கால்களால் கலீர் கலீர் என்று ஒலிக்க விரைந்தேறினார். கந்தமாதன மலை மிக உயர்ந்து விளங்கியது. வீரபாகு தேவர் ஏறும்போது பறவைகள் அஞ்சி பறந்தன, விலங்குகள் ஓடின, மலை அதிர்ந்தது, மரங்கள் உதிர்ந்தன. வீரபாகு தேவர் நின்றது சிவபெருமானைப் போல் காணப்பட்டார். கயாசுரனை உடல் நடுங்க அலற அவன் தலைமையில் சிவபெருமான் ஊன்றி நின்ற தன்மை போல் இருந்தது. பல சூரர்கள் நடுங்கினர். மலையின் உச்சியில் சென்று வீர மகேந்திரபுரம் செல்ல மனத்தில் முருகப்பெருமானை தியானித்து இரு கை கூப்பித் தொழுது வணங்கி மிக பெரிய உருவம் கொண்டார். வீரபாகு தேவர் அவருடைய மகுடம் அண்டத்தின் உச்சியை தாக்க பாதம் பாதாள லோகம் வரை செல்ல முப்புறத்தையும் அழித்த சிவபெருமான் போல் நின்றார். அடியையும் முடியையும் காணாத பிரம்மா திருமாலிற்கு அன்று அருணாச்சல மலையா சிவபெருமானே விளங்கியது போல் இன்று வீரபாகு தேவர் நின்றார். மிக உயரமாக காட்சியளித்த வீரபாகு தேவருக்கு அனைத்து ஒளி பொருந்திய கிரகங்களும் சந்திர சூரிய விண்மீன்களும் தேவர் உலகங்களும் பல வகையான மாலைகளாக விளங்கின. சிவலோகத்தைக் கண்டு கைகூப்பித் தொழுதார் வீரபாகுதேவர். ஆணவம் இல்லாத மலத்தை உடைய வீரபாகுதேவர் ஒருமுறை அனைத்து லோகங்களையும் பார்த்துவிட்டு வீர மகேந்திரபுரத்தை பார்த்தார். இவ்வளவு அழகான மிக பரந்த வீர மகேந்திரபுரத்தை ஒரு கையினால் பிசையலாம் என சினம் வர தேவர்கள் சிறையில் உள்ளனரே என வருந்தி அந்த எண்ணத்தை கைவிட்டார். அசுரர்கள் அல்லாதவர்கள் அஞ்ச அவர்களை அச்சமடையாதீர்கள் என்று கையால் அமைதிப்படுத்தி தேவர்கள் மகிழ வீர மகேந்திரபுரத்தில் உள்ள அசுரர்களும் வீரர்களும் வீரபாகுவின் மிகப்பெரிய தோற்றத்தைக் கண்டு இது மாயையின் செயல் என்று கூறினர். அறியாமையினால் அவ்வாறு கூறினர். வீரபாகு தேவரின் பேருருவம் கண்டு திருமால் முத அனைத்து தேவர்களும் கண்டு வியப்படைந்து ஆரவாரம் செய்தனர். முனிவர்களும் மற்றவர்களும் அவரவர் இருப்பிடங்களில் இருந்தே எங்கள் பெருந்துன்பத்தை போக்குவீராக என்று வேண்டினர். ஆவதோர் காலை எந்தை ஆறிரு தடந்தோள் வாழ்க, மூவிரு வதனம் வாழ்க, முழு அருள் விழிகள் வாழ்க, தூவுடை நெடுவேல் வாழ்க, தொல்படை பிறவும் வாழ்க, தேவர்கள் தேவன் சேயோன் திருவடி வாழ்க என்றார். அச்சமயத்தில் வீரபாகு தேவர் முருகப்பெருமானின் பன்னிரண்டு அகன்ற தோள்கள் வாழ்க, ஆறு முகங்கள் வாழ்க, முழுமையாக கருணை புரியும் கண்கள் வாழ்க, தூய்மையான நீண்ட வேல் வாழ்க, அப்பெருமானின் கையில் உள்ள பிற பதினோரு ஆயுதங்களும் வாழ்க, தேவர்களுக்கெல்லாம் இறைவனாக விளங்கும் முருகப்பெருமானின் திருவடிகள் வாழ்க என்று போற்றி வணங்கினார். இரு கைகளையும் கூப்பித் தொழு ஐம்புலன்களும் மனமும் ஒன்றிட எலும்பு உருகிட முருகப்பெருமானின் கருணையில் திளைத்து மிக்க மகிழ்ச்சி அடைந்து உலக உயிர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைய கண்ணால் கண்டு இப்பேருருவம் கொண்டு சென்றால் சிறப்புடையதன்று என்று எண்ணி வேண்டிய அளவு வடிவத்தை அமைத்து கொண்டு சினம் கொண்ட சரபப்பறவை வடிவம் கொண்டு சென்றது போல் தலையில் அணிந்த ரத்ன மகுடங்கள் மின்ன உயர்ந்த மாளிகைகள் நிறைந்த வீர மகேந்திரபுரியை நினைத்து சென்றார் எனக் கூறி வீரபாகு கந்தமாதனம் செல் படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் கடல் பாய் படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோஹரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.